Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா த்ரோன் ஆஃப் சீரில் எபிசோட் 173 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டென்ட் வைஸ் கம்மியாக இருந்தாலும் ஹாயோ வந்து ரிட்டர்ன் ஆகிடுவோம், அதுக்காக இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் லைக் போட்டு வீடியோ விடுவாங்க. ஓஎஸ் வீடியோ ஸ்டார்டிங் அந்த இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோட ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல என்னென்ன நடஞ்சு போன எபிசோடில் அப்படின்ட்டு இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த மொனாஜ் இருப்பான் பார்த்தீங்களா, அந்த லீடர் அப்புறம் தான் சண்டை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல இவன் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்க. அவன் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆஸ்டன் கிரிஃபின் ஜவால் வகத்துக்குள்ள அவனை கொல்ல போகிறோன்னா உடனே ஹீரோ அந்த இடத்துல ஹாயோ மேலே கையை வச்சுனா அவனை கொல்லுவான்ட்டா அப்படின்ட்டு ஹீரோவும் வெறி கொண்டு சண்டை போட்டுருக்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொடூரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த ஃபைட்டு வந்து புடியே போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து உன்ன மாதிரி லோலி ஹியூமன்லாம் வந்து என் கூட எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்கள பவரை கேதர் பண்ணி விடாமல் சண்டை போடுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த போன் டிராகனும் அதனோட ஃப்ளேம் வச்சு வந்து ஹீரோ அட்டாக் பண்ண ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து காட் ஷீல்டை கொண்டு வந்து தடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல உங்ககிட்ட டிவைன் ஆர்டிஃபேக்ட் இருக்கலாம், ஆனால் அதை வச்சு எவ்வளோ நேரம் நீ தடுப்ப நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டு அந்த லீடரும் பார்த்தீங்கன்னா அவரோட பவர் யூஸ் பண்ணி ஹீரோ ஒன்று அட்டாக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட டொமைன் லைட் கார்ட் டொமைனை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு இருக்காங்க. அந்த இடத்துல. ஸோ உள்ள வந்து லைட் டிராகனை கொடூரமாக வந்து ஹீரோ பார்த்துட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து சென்ஸ் ஆகுது இவனோட டொமைன் பவர்ஃபுல்லாக இருக்கு, ஆனால் என்னோட டொமைன் அப்படின்ட்டு அவனோட டெத் டொமைனை ஓப்பன் பண்ணுவோம் பாருங்க அந்த இடத்துல. அந்த டொமைன் வெளியே வந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு டொமைன் ஈக்குவலான பவர் இருக்க மாதிரி காட்டுறாங்க. மோனார்ச் லீடரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோட லைட் டிராகனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெஸ்ட்ராய் பண்ண அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனோட டொமைன் பிளாக் அதை யூஸ் பண்ண ஹீரோ டொமைனே வந்து காணாமல் போயிடுச்சு அந்த இடத்துல. அவனு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல என்னோட டொமைன் இருக்கிற டொமைன்ஸ் எல்லாத்தோடுமே வந்து ரொம்ப சுப்பீரியரானது, என்னோட டொமைன் கூட எந்த ஒரு டொமைனாலும் இருக்க முடியாது அப்படின்னு இருக்க அந்த இடத்துல ஹீரோ வந்து தடுத்துக்கிட்டு இருக்க அவன் அட்டாக் அந்த இடத்துல நீ வந்து உன்னோட டொமைன் பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஓவர் ஹாட்டம் போடாதடா அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து இதுக்கு மேலே அவன்கிட்ட பொறுமையாக இருக்க மாட்டேன்னு சொல்றதோட அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம யாங் வெங்ஸும் நம்ம இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போகிறத காட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல சூனிக்காரி பார்த்தீங்கன்னா வந்து அவளை பார்த்தீங்கன்னா அந்த போன் டிராகன்ஸை சமாளிங்கடா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான போன் டிராகன்ஸை சமன் பண்ணிட்டு இருக்க. உடனே இவங்க நீ மட்டும் தான் சமன் வழியா நானும் சமன் பண்ணுறேன்ட்டு கோயிச்சில் அவளும் சமன் பண்ண ஆரம்பிச்சிருக்க. யாங் வெங்ஸோ கொஞ்ச நேரம் அவளை நீ ஹோல்ட் பண்ணிக்கோ அப்படின்ட்டு யாங் வெங்ஸோ கொடுத்துட்டு போறா. இதை பார்த்து வந்து விச்சு வந்து உன்னால முடிஞ்சதை பாரு அப்படின்ட்டு கோயில் எக்கச்சக்க போன் டிராகன்ஸ் வச்சு கூட இந்த இடத்துல யாங் வெங்ஸோட ஃபைட் இந்த இடத்துல நல்லாவே காமிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ ஆஃப்டர் ஹீரோட அப்பா ட்ரைனிங் எக்ஸியூ அப்படின்ற ஒரு ட்ரைனிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யாங் வெங்ஸோ கொஞ்சம் அப்டேட் ஆனு சொல்லலாம் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற போன் டிராகன்ஸ் தெருக்கி விட்டுற ரெண்டு போன் டிராகன்ஸ் இங்கே கட்டிக்கவே போயிட்டு நேரத்தில். பட் அந்த நேரத்தில் யாங் வெங்ஸோ அவன் சுவாட காலாலேயும் கோயிலா வந்து மெத்திச்சு ஒரு போன் டிராகனை கொள்வான். அவன் கொள்றான். இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து கிட்ட ரொமான்டிக்கான சாங்லாம் போடுறாங்க இந்த இடத்துல. இப்படியே யாங் வெங்ஸோவும் பார்த்தீங்கன்னா விடாம பார்த்தா அந்த போன் டிராகனை சம்பவம் பண்ணிட்டு இருக்க. இவன் எப்படியா போன் டிராகன் அழிக்கிறான், உன்னால எவ்வளோ அழிக்க முடியுது பார்க்கறடா அப்படின்னு அவளும் எக்கச்சக்கமாக அமைச்சு விட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மூடாலே அவங்க ரெண்டு வாங்கிச்சோ ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணலாம். எக்கச்சக்க போன் டிராகன்ஸ் சம்மன் பண்ணிக்கிற அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து நம்ம யாங் வெங்சோ பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோட அப்பா சொல்லி கொடுத்த அந்த டெக்னிக் இந்த இடத்துல ஸ்வாட் விண்ட் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி இருக்கிற எல்லா போன் டிராகன்ஸும் கொய்யால துண்டு துண்டாக வெட்டி போட்டுருக்க இந்த இடத்துல எப்படி இந்த டெக்னிக் பவர்ஃபுல்லாக இருக்குன்னும் போதே சைட்லேயோ ஹெல் கேட்டை பார்த்தீங்கன்னா எங்கே ஓப்பன் பண்ண ஹெல் கேட்டா கண்டிப்பாக நான் வந்து அழிக்க போகிறேன், உன்ன மாதிரி லோ லெவல் சம்மன் பண்ணுறதுல வந்து வீக்காக தான் இருக்கும் அப்படின்னு எக்கச்சக்க அட்டாக் அடிக்கா. அந்த அட்டாக்கை நம்ம யாங் விங்ஸோ நம்ம மூடல் ரெண்டு பேரும் வந்து தடுத்துருவாங்க. இந்த இடத்துல யாங் விங்ஸோவும் வந்து நம்ம மூடல் ரெண்டு பேரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல இவங்க வந்து ஒரு சொடக்கு போட பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் ஓப்பன் ஆகி கொய்யால எக்கச்சக்கமான ஹெல் கேட் இந்த இடத்துல. இதை பார்க்குற வச்சுக்கோ, இது எப்படி சாத்தியம், வாய்ப்பே இல்லை, இங்கே இத்தனை இருக்கா, மொத்தமாக இப்போ 26 ஹெல் கேட்டை சமன் பண்ணிருக்காளா, இப்படிலாம் யாராவது பண்ண முடிய மாட்டோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல யாங் விங்ஸோ வாங்க அதான் முட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல இவங்க எல்லாம் வெளியே வாங்க my tears அப்படின்னு கூப்பிட கொய்யால எக்கச்சக்கமான பீஸ்ட் உள்ள இருந்து 26 பீஸ்ட் லிட்ரலி பார்த்தீங்கன்னா வருது. எல்லாமே 9th லெவலுக்கு மேலே தான் இந்த இடத்துல. ஸோ வந்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விச்சை அடிக்க போக அவருக்குலாம் உள்ள அள்ளுல. அதான் அந்த சீனை கட் பண்ணி நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம சாமுவேல் நம்ம ஹான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொனார்ச் கூட சண்டை போடுவாங்க. ஸோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா காப்ளின் மொனார்ச், இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலை மாதிரி இருக்கான், வயிற்றுக்குள்ளே வாயை வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல சாமுவேல் வெப்பன் வச்சு அவனை அடிச்சாலுமே பார்த்தீங்கன்னா அந்த காப்ளின் பெரிய காப்ளின் அடிச்சாலுமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒன்றுமே ஆகல. என்னடா அட்டாக் உனக்கு ஒன்றும் டேமேஜ் பண்ணலையான்னு கேட்டுட்டு இருக்கா. என் உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக தம்பி, நீ நான் தான் அடிச்சாலும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு அவனும் வந்து கலாச்சிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னே இவனு சரியான டென்ஷன், அதே தான் பார்க்குறேன்னு ஃபுல் பவரை கேதர் பண்ணி கோயிலில் வயிற்றுலேயே அவன் வெப்பனை வச்சு அடிக்கிறான். பட் அந்த வயிறு பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெப்பனை சாப்பிட ஆரம்பிச்ச நேரத்தில் என் வெப்பனை ஒழுக்கா விட்டா அப்படின்னு கேட்டிருக்க. என் வயிற்றுக்குள்ளே எதை போட்டாலும் தின்னு போடுண்டா, உன் வெப்பனை சாப்பிட போறேன்னு இருக்க. இதை கேட்டோன்னு சரியான டென்ஷன் அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு டொமைனை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. சாமுவேல் என்ன பார்த்தீங்கன்னா அவனோட thunder domain, golden thunder domain, அந்த டொமைனை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஒரு ஃபார்மேஷன் மாதிரி உருவாக்கி அவனோட வெப்பன் அதுக்குள்ளே போயிட்டு அது ஒரு எல்லாமே அவனுக்கு ஆர்மராக பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மரை கிட்ட வந்தோன்னே பயங்கரமான கோல்டன் தண்டர்ஸ்லாம் அடிச்சுட்டு வந்தடிக்க அடிப்பா இருக்கா. அடிச்சடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டரை திருச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல இந்த மொனாஜை தூக்கி போட்டு பொழக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல ஒவ்வொரு அடி இடி மாதிரி பார்த்தீங்கன்னா விழுந்துக்கிட்டு இருக்க. ஒரு கட்டத்தில் அடிக்கிற அடிக்கு கோயில உள்ள இருக்கிற எலும்பு எலும்புலாம் வந்து பொட்டச்சிட்டு உடஞ்சி தெறிக்குது இந்த இடத்துல. இப்படி வந்து கூட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காப்ளின் மொனார்ச் அவன் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் எக்கச்சக்க காப்ளின்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட ஆணு கோயில எல்லாத்தையுமே வந்து தடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபைட்டும் இப்படியே தான் நல்லா போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண் அவன் ஸ்வாட் எடுத்து நெஞ்சிலே இறக்குனாலுமே அவன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ என்னால் பெயினை ஃபீல் பண்ண முடியாது, நீ சாக போகிறோன்ட்டு இருக்கிற எக்கச்சக்கமான காப்ளின்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஹானா அட்டாக் பண்ண பார்த்தீங்கன்னா அமுச்சுக்கிட்டு இருக்க. ஹானு எல்லாத்தையும் போட்டு உனக்கு உண்மையான பவரை நான் காட்டுறேன் அப்படின்ட்டு அவன் பண்ணுற அட்டாக்ல விட்டு கொய்யால அவன் த்ரோனை சம்மன் பண்ணாங்க சென்டத்தில். அந்த இடத்துல பார்த்தா உனக்கு ஃபியர் இப்போ வரும் வரான் இருக்க. அந்த இடத்துல ஹான் வழக்கம் போல ரெண்டு அழகான ஏஞ்சல்ஸ் பறந்துகிட்டு இருக்க. அது ரெண்டுமே ஹானுக்கு வந்து வழி விட்டுருக்கு. ஹானு கோயில பத்திட்டு எரியிற மாதிரி அந்த நெருப்பு நடுவில் பார்த்தா நடந்து போகிறான். அவன் த்ரோனும் பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கா. ஹானு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல throne of seal fear and sadness மேலே வந்து உட்காந்துரும் அந்த இடத்துல. ஸோ உட்காந்து அடுத்த செகண்ட் சுற்றிக்கிட்டு எல்லாருமே கொடூரமான பிரச்சனை. ஸோ இவனோட வந்து sorrow and sadness, fear and sadness இவங்க யாராலையும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்ற ஆணுக்கு எதிராக எதுவுமே செயல்பட முடியல. அப்படியே ஸ்டன்னாக எனக்கு ஏன் அந்த அளவுக்கு பயமாக இருக்குது, இதுக்கு முன்னாடி இந்த ஃபீலிங் நான் உணர்ந்ததே இல்லையே அப்படின்னு எல்லா காப்ளின்ஸும் விரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹானு பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஆர்மரை கூப்பிட அந்த இடத்துல த்ரோன் ஆஃப் சீல் ஆர்மர் ரெண்டு ஏஞ்சல்ஸும் ஹானை கட்டி பிடிக்க கொய்யால அந்த இடத்துல ஹானோட ஆர்மர் உருவாகுது. இருக்கிறதுலே மாசான ஆர்மர் தான் வந்து ஹீரோக்கு அப்புறம் ஹான் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் விங்ஸு, இன்னொரு பக்கத்துனா டீமானிக் விங்ஸு. அது நடுவில் ஆர்மரோட கொய்யால ஹானு பயங்கரமாக இருக்க. கையிலையும் பார்த்தீங்கன்னா ஈட்டி ஆயுதமாக இருக்கான். அவனு பார்த்தீங்கன்னா அந்த ஈட்டி அமைச்சிட அதுக்கு பின்னாடி ஒரு டெவிலோட பவர் வர இதை பார்த்த எல்லா காப்ளின்ஸும் வந்துச்சு. என்ன வகையான பவர் இது, இதை பார்த்தோன்னே எனக்குள்ள ஏன் இந்த அளவுக்கு பயம் வருது, என்னது இதுன்னு கத்திக்கிட்டு இருக்க. ஹானு உடனே உன்னை கொல்ற பவர் அப்படின்ட்டு டீமனோட பவர், டீமன் விங்ஸ் அந்த அட்டாக்கை யூஸ் பண்ண அவனை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காப்ளின் அதே இடத்துல இறந்து போயிடும். அந்த இடத்துல சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுவேலும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த குண்டு பையனை பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கி போட்டு சாவடிச்சு அந்த இடத்துல ஓட்டம் ஃபுல்லாக பண்ணி அவனை அடிச்சுனா ஓட்டம் ஃபுல்லாக பாய்சன் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு அவனுக்கு கத்திக்கிட்டு இருக்க. சாமுவேல் நீ இருடா அப்படின்ட்டு ஏஞ்சல் விங்ஸ், ஏஞ்சல் டியர்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணி பார்த்தோன்னா அந்த இடத்துல ஏஞ்சல் விங்கோட பவர் தான் ஹீல் பண்ணுறது. சாமுவேலை ஃபுல்லாமே ஹீல் பண்ணுறது. டே உன் த்ரோன் பக்காவாக இருக்குடா, அருமைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ கிட்ட தான் வராங்க. ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா போன் டிராகன் அப்புறம் லீடர் மோனார்ச் இவங்க ரெண்டு பேரும் கூட விட்டாம மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஃபைட் இன்னும் ஒரு கட்டத்தை தாண்டி இன்னும் வெறி கொண்டு போகுது. இந்த இடத்துல ஹீரோ கிட்டத்தட்ட முடியாது. அவனோட ஹீரோவோட செயின் பார்த்தீங்கன்னா கனெக்டாக இருக்கு. எல்லாரும் கூட கையை சொல்கிறாங்க அந்த இடத்துல நாங்கள் ஃபைட்டை முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்போ நானும் முடிக்க விட்ட நேரம் அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சிருக்கேன். அவனும் பயங்கரமான ஒரு அட்டாக் காமிச்சு விட உண்மையான பவரை நீ இப்போ பாப்படா அப்படின்ட்டு ஹீரோவும் த்ரோனை சமன் பண்ண த்ரோன் வெளியே வரும்போதே ஏதோ ஒட்டச்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல எட்டர்னல் டவர் அதிர்ந்து போகுது. அந்த இடத்துல எட்டர்னல் டவர் விரிசலோட சுற்றி எல்லாருக்குமே தெரியும். கொட்டூரமாக மினி ஒன்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. மாஸ்டரோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்கு. அந்த ஆர்டிஃபேக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ எட்டர்னல் டவருக்கு பவரை கொடுங்கறான்னு சொல்லிட்டு சுத்திக்கிற கார்டியன்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. சுத்திக்கிற கார்டியன்ஸ் பவர் கூட எட்டர்னல் டவர் அதிர்ந்து ஒட்டையிற ஸ்டேஜ் கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்க. இருக்கிற எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்தவனும் சரியான ஷாக்கு, வெறும் ரெண்டே பேர் தான் இருக்காங்களா அப்படின்னு அவனுக்கு சரியான ஷாக்கில் இருக்க. அந்த இடத்துல ஹீரோவோட த்ரோன் பார்த்தீங்கன்னா அப்பியராக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ வழக்கம் போல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சப்போஸ் ஸ்பேஸுக்கு நடுவில் பார்த்தா த்ரோன் அப்பீர் ஆகிட்டு இருக்க. ஸோ ஹீரோ பார்த்தா கொஞ்சமாக கிட்ட நடந்து போகிறான். ஸோ ஹீரோ கிட்ட நடந்துட்டு போய்ட்டு வழக்கமாக கொடுக்குற மாதிரி ஒரு கம்பீரமான போஸ் வந்து கொடுத்துட்டு ஸோ ஹீரோ அந்த த்ரோனில் உட்காரான் பாருங்க. உட்கார்ந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த த்ரோனோட ப்ரெஷர் ரொம்பவுமே கொடூரமாக இருக்குது. அவனை சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல, இந்த பேட்டில் ஃபீல்ட் மொத்தமாக என் கண்ட்ரோல் வந்துச்சு, இதுக்கப்புறம் ஒருத்தராலும் ஒன்றுமே பண்ண முடியாது சொல்லிருக்கா. இந்த இடத்துல மோனாச்சோ கண்டிப்பாக நான் ஆஸ்டின் கிரிஃபினை கொல்லுவன்னு கத்துவான் பாருங்க. இந்த பக்கம் ஹாயுவோ எவால்வேஷனை முட்டிச்சிட்டு கோயிலா வெளியே வரும் பாருங்க. அந்த ஃபோர்ஸு கோயில கொடூரமாக இருக்கும். அந்த இடத்துல கொய்யால எட்டு தலையோட ஹாயு வந்து நிற்கும் பாருங்க. இதை பார்த்த ஹீரோவை ஹாயு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த த்ரோன்லேருந்து வருவான். இந்த பக்கம் ஹாயும் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ஜிக்கும் பாருங்க, சுற்றிக்கிறெல்லாம் மேலன்றானுங்க. ஹாயுவோட லெவல் கிட்டத்தட்ட 10க்கே வந்து ரீச் ஆச்சு இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட த்ரோனை கேட்டு, ஹாயு நீ வந்து எவால்வேஷனை முடிச்சிட்டியா, ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹாயும் ஹீரோட வந்து கொஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே போன் ஆஸ்டின் கிரிஃபின் உன்னை கொல்லுவா அப்படின்ட்டு அது பவர் அடிக்க. ஸோ நம்ம ஹாயு என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் பவர் இப்போ முன்னோட அல்டிமேட் லெவலில் இருக்கான், சும்மா ஒரு அட்டாக் அடிக்க ஒன்றும் முடியல. ஸோ ஹீரோவும் எக்கச்சக்க ஸ்லாஷ் அடிக்க அந்த ஸ்லாஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போன்றன் திருச்சிக்கிட்டு பார்த்தா வந்து போயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து ஹாயோ வந்துட்டான், இதுக்கப்புறம் நமக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை அப்படின்ட்டு கச்சிட்டு சந்தோஷமாக இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் நம்மளோட ஸ்ட்ரென்த் டுவான் லைட்டோட ஃபுல் ஸ்ட்ரென்த் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி வந்து நான் கேட்கணும். ஸோ ஹீரோவோட ஜேர்னி அவன் வந்து சின்ன வயசுல வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10th லெவலில் வந்து ஒரு மீனிகிட்ட பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருப்பான். நம்ம இலுக்ஸ் தலைவர் அதை அசால்ட்டாக ஓடி போயிட்டு எல்லாம் கொன்று அப்படின்னு மிரட்டி அமுச்சு விட்ருப்பார்ல, அதுவுமே ஒரு 10th level based தான். இப்போ நம்ம ஹாயும் 10th level போயிட்டான். இன்கேஸ் அந்த மீன் ஏதாவது அன்றைக்கி ஓவராக பண்ணியிருந்தா ஹாயோ அதை ஞாபகம் வச்சிருந்தானா மொத்த டீமையும் கூப்பிட்டு மொத்த டீம் தேவையே கிடையாது, ஒன்லி ஹாயோ மட்டும் போயிருந்தானா அந்த மீனோட நிலைமை என்ன ஆகிருக்குங்கிறது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மீன் ஆக்சுவலி இப்போ செத்து போச்சு. சாவாமல் இருந்து ஹாயோக்கிட்ட தான் பிரச்சனை தான் ஹாயோ ஒரே ஆளாக போய் முடிச்சுட்டு வந்திருப்பான். ஹாயோ இப்போ கிட்டத்தட்ட 10th level தான் ரீச் பண்ணிட்டான். அதுவும் 8th ஹெட்லேயே இப்போ புதுசாக 2 தலை வந்திருக்கு. 6 தலையிலருந்தான் 8வது தலைக்கு வந்துட்டான். இது இல்லாமல் 9th ஹெட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை ரீச் பண்ணால் அப்படின்னா இன்கேஸ் 10th level எவ்வளோ ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து தெரியல. எல்லாத்துக்கும் மேலே ஆஸ்டின் கிரிஃபின் 9 தலை கொண்ட டிராகன் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறது, அந்த 9 தலையை ரீச் பண்ணால் தான் ஆஸ்டின் கிரிஃபினோட ஃபுல் பவர் அன்லீஷ் ஆகும். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து எப்படி வந்து கொண்டு போகிறான்ட்டு. யார் யாரும் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே பாய். இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷன் ரைட்டு பக்கம் தலைனா ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், ஹைப்பும் கொடுத்துருங்க. பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.